வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். இப்போ அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடங்கிறது என்னங்கிறது? அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை, குழந்தைகள், குலதெய்வம்னு சொல்லப்படுது. அப்போ லக்கணாதிபதி இப்போ 1, 5, 9 நல்லா இருக்கணுங்க. 1, 5, 9 எப்படி நல்லா இருக்கணும்? அதாவது உச்சம் பெற்றிருக்கணும், ஆட்சி பெற்றிருக்கணும். என்னங்க இப்போ இல்லைன்னா இன்னொன்று பாருங்க. இப்போ 1, 5, 9 அவங்க நட்சத்திரத்தையாவது லக்கணாதிபதி உட்காரலாம், 5 கூடையும் உட்காந்துக்கலாம், 9 கூடையும் உட்காரலாம். என்னங்க 9ஆம் இடம் நல்லா இருக்கணுங்க. ஒரு மனிதன் சுகபோகமாக நல்லா வாழணும், பேரும் புகழாக வாழணும்னா 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். 9ஆம் இடம் கெடக்கூடாதுங்க. கெட்டாருன்னா ரொம்ப வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லுதுங்க, லக்னாதிபதி மெயினாக வந்து லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கணுங்க. நல்ல இடத்துல இருந்தாலே அவர் எப்படியாவது ரன் பண்ணி ரன் பண்ணி அவர் வாழ்க்கையை கொண்டு போயிடுவார். 5 குடைன்னு சொல்லக்கூடாது தாத்தா, 5 குடைன்னு சொல்லக்கூடாது நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்போ அந்த 1, 5, 9 நல்ல நிலைமையில் இருந்தால் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். 5 குடை ஆட்சி பெற்றுக்குன்னு வச்சுங்க. 5ஆம் இடம் சொல்லக்கூடாது, லக்கணத்துக்கு 5ஆம் இடம் ஆட்சி பெற்றிருக்குது. 5 லக்கணாதிபதியும் அங்கே போய் 5ஆம் இடத்துல இருக்குன்னா குழந்தையினால ஒரு நன்மை, குழந்தை மேலே ஒரு பாசம், பற்று அப்படிலாம் வரும். அதே 5ஆம் இடத்துல வந்து குரு உட்காந்தாருன்னா ஃபஸ்ட்டு குழந்தை அவங்களுக்கு நிலைக்காதுங்க. ஃபஸ்ட்டு குழந்தை நிலைக்காது. ரெண்டாவது குழந்தைன்னா இவர் லக்கணத்துக்கு 7ஆம் இடம் நண்பர் மாதிரி இருப்பாங்க. அப்படியே ஒரு குழந்தை இறந்தாலும் அதுக்கு அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தைங்களாம் இவருக்கு வந்து ஃப்ரெண்டு. 7 குழந்தை வந்துடுறாங்களா? 5ஆம் இடங்கிறது ஃபஸ்ட்டு குழந்தை, அது இறந்துச்சுன்னு வச்சுங்க. அதுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய ரெண்டாம் குழந்தை. அப்போ பாருங்கள், ஃப்ரெண்டு மாதிரி சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, மதிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை. இப்போ நீங்கள் 5ஆம் இடங்கிறது உங்களுக்கு வந்து லக்னாதிபதி 5க்கு போயிடுச்சு. என்னங்க உங்கள் குலதெய்வத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு கோயிலுக்கு பூஜைக்கு பூஜை, இந்த எண்ணெய் காப்பு போடுறதுக்கு சந்தனம், குங்குமம், நயமான குங்குமம் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுங்க. ரெண்டாவது வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நெய்வேத்தியம் நீங்கள் போய் பொங்க வச்சு ஒன்றும் பண்ண முடியலாலும் சரிங்க, சக்கரை பொங்கலுக்கு உண்டானது உங்கள் குலதெய்வத்துக்கு. லக்னாதிபதி 5க்கு போயிடுச்சு. 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியம், அது குழந்தைகள் சம்மந்தப்பட்டது குலதெய்வம். அப்போ அந்த 5ஆம் இடம் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் போங்க. அதாவது பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி போங்க, ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை போங்க. நெய்வேத்தியம் கொண்டு போங்க, நெய்வேத்தியம் வாங்கிட்டு போங்க. எப்படிங்க, தேங்காய் பழம் எல்லாமே கொண்டு போகலாம். ரெண்டாவது வந்து எப்படின்னா அதுக்கு நெய்வேத்தியம். ரெண்டாவது நம்ம அங்கே போய் பொங்க வச்சு ஒன்றும் நம்ம பண்ண முடியாது, நமக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் சக்கரை பொங்கலுக்கு உண்டானது என்ன சொல்கிறதுங்க, ஒரு எப்படின்னா ஒரு கிலோ பச்சரிசி, 1 கிலோ வெல்லம், அதாவது அதுக்கு முந்திரி, திராட்சை, நெய் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அந்த தாயோட பாதத்தில் வச்சு நீங்கள் அவர்கிட்ட சொல்லிடுங்க, ஐயர்மார்கிட்ட சொல்லிடுங்க. பண்டார வீடாக இருந்தாலும் நீங்கள் சொல்லி, அதாவது வந்து தாயோட பாதத்தில் வைங்க, இது நெய்வேத்தியம், நீங்கள் எப்போ வேணாலும் தாய்க்கு நீங்கள் பொங்க வச்சு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க அப்படின்னு நீங்கள் மனசார கொடுத்துட்டு மனசார சொல்லிவிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க. ஏன்னா பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் நமக்கு வந்து குலதெய்வம் தான் மெயின். அப்போ குலதெய்வம் தான் நமக்கு மெயினாக வரும்போது முன்னோர்கள் வழிபட வைக்கணும், குலதெய்வ வழிபட வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி அந்த குலதெய்வ இப்போ உங்கள் குலதெய்வம் எந்த குலதெய்வமாக கூட இருக்கட்டுங்க. என்னங்க, மின்னோரல் பாட்டம் போட்டே சம்மந்தப்பட்டது உங்களுக்கு வழிபாடு வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை மெயினாக வழிபாடு வச்சுங்க. ரெண்டாவது வந்து முதல் முதல் கடவுள், அதாவது அந்த முதல் முதல் கடவுள் விநாயகர். விநாயகர் பிடிச்சுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, விநாயகர் கோயிலை கும்பிட்டு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு உள்ளே போகலாம். விநாயகரை கும்பிட்டு முருகன் கோயிலில் போகலாம். இப்போ தமிழ் முதல் கடவுள்னா முருகப்பெருமான். என்னங்க, அந்த முருகனை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி முருகனை வழிபாடு வைங்க. குலதெய்வத்துக்கு என்ன உரிமை, என்ன ஒரு ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து நீங்கள் மனசார உருங்கி வேடுறீங்களோ குலதெய்வத்துக்கு, அதே மாதிரி விநாயகரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு வச்சுட்டு வாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர சாஸ்திர பரம்பொருளே, அவங்க மும்மூர்த்தியும் கும்பிடணும், நான் இல்லைன்னு சொல்ல. மெயின் முதல் முதல் கடவுள் விநாயகரை கும்பிடுங்க. ரெண்டாவது உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க. அடுத்து முதல் தெய்வம், முதல் அதாவது தெய்வம் விநாயகரை பிடிங்க, முருகனை கும்பிடணும். தமிழ் முதல் கடவுள். அப்போ அவரை நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நம்ம வந்து இந்த இந்த யுகத்தில், இந்த இந்த பிரபஞ்சத்தில், பஞ்சபூதத்தில் நம்ம வந்து ஜெயிக்கத்தான் பிறந்திருக்கிறோம், தோக்க பிறக்கலை. இப்போ கலியுகம் இல்லாமல் எல்லாமே ஸ்பீடு தான். ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், முன்னுக்கு வரணும், வருமானம் வேணும், காரு பங்களா வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனையில் தான் நம்ம பிறக்கிறோம். அப்போ உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, முதல் கடவுள் விநாயகரை கும்பிடுங்க, உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க. ஆண் தெய்வமாக அமாவாசை போய் நெய்வேத்தியம் கொடுங்க, அது அதில் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்குங்க. பெண் தெய்வம் வந்தால் பௌர்ணமி போங்க, அந்த ஃபங்க்ஷனில் கலந்துங்க. முதல் முதல் கடவுள் விநாயகரை கும்பிடுங்க, முருகனை கும்பிடுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலியுகத்தில் நீங்கள் ஜெயிக்கலாம். ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமையும், நல்ல குழந்தைகள் உங்களுக்கு பிறக்கும், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா பரிகாரமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, சில பேர் வந்து சாதகத்தை பற்றியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ, இப்போ எனக்கு என்ன இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கோ நான் அதைத்தான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஒரு சோசியர் இன்னும் வேறு மாதிரி சொல்லுவார், இன்னொரு சோசியர் ஒரு மாதிரி பேசுவார். அப்போ அவருடைய திசை பற்றி என்ன போயிடுதோ அதை தான் அவர் அப்ளை பண்ண முடியும். எனக்கு என்ன திசை புத்தி ஓடுதோ அதை தான் நான் அப்ளை பண்ண முடியும். நான் புதுசு புதுசாலாம் பேச முடியாது. இன்னொருத்தர் சாதகத்தை வச்சு நம்ம பேசுகிறது வந்து மகா தப்பு. இன்னொரு சோசியர் இதை பேசுகிறாருன்னு சொல்லி பேசுகிறது அதுவும் மகா தப்பு. அது வந்து நமக்கே நம் உள்ளே இறைவன் நமக்கு கொடுப்பார், நமக்கு உணர்த்துவார். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் ஒரு நீங்கள் ஒரு ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நடக்கிறீங்க, உட்கா நின்று இருக்கிறீங்க, நடக்கிறீங்க, ஒரு ஸ்டெப்பு நீங்கள் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு காலை செகண்டு காலை அப்போ வலதா இடதா வைக்கும்போதே நீங்கள் யார் என்ன சொல்லலாம். உங்கள்கிட்ட வந்து ஒரு ஃபோன் வருது வச்சுக்க, உங்களுடைய ஃபோன் நம்பரை வச்சு ஃபஸ்ட் நம்பர் லாஸ்ட் வச்சு நீங்கள் யார் என்ன எதுக்காக ஃபோன் பண்ணிலாம் சொல்லலாம். இதிலெல்லாம் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா நிறைய இருக்குங்க, நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் ஒண்டி வாழுங்க, பிரபஞ்சத்தை அனுசரித்து போங்க. குடும்பத்தில் பிரச்சனை வேணாம், தப்பான பழக்க வழக்கத்துக்கு போகாதீங்க, நல்ல பழக்க வழக்கத்துக்கு போங்க. நல்ல பழக்க வழக்கத்துக்கு போகும்போது உங்களுக்கு உடம்பு எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும். ஆனால் என்னோட சாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் எல்லா நண்பர்களும் சாதகம் பார்க்குறாங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, என்னுடைய நான் சாதகத்தை போட்டு பேசுங்கய்யா, இதை கருத்தை சொல்லுங்கய்யான்னு எல்லாமே சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்துக்கும் தொடர்ந்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் வாட்ஸ்அப் நம்பர் 95 14 77 10 74. என் பேர் மணிவேல் சோதிடர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், உங்கள் சாதத்தை நம்ம தெளிவாக சொல்லலாம். வாழ்க வளமுடன்.